உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள், நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக சின்னங்கள். அடடா அடடா அடடா, என்னை ஏதோ செய்கிறாய்.
வாழ்ந்த வாழ்வனுக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான், உயிரே வாராய், உயிரே வாராய், என் உயிரே வாராய். எத்தனை பெண்களை கடந்திருப்பேன், இப்படி என் மனம் துடித்ததில்லை. இமைகள் இரண்டையும் திருடிக் கொண்டு.
ஸ்ரீ, ஸ்ரீ ஒரு நிமிஷம் நில்லு. ஸ்ரீ உன்னை தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், போயிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
அதான் சொன்னேன்ல சக்தி, எனக்கு படிக்கிறதுக்கு இருக்கு, செமஸ்டர் வேற வரப்போகுதுல்ல, அதனாலதான். நம்ம செமஸ்டர் முடிஞ்சதுக்கு அப்புறமா பேசலாமா?
நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டேன், அப்புறமா போ. நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். நீ என்ன அவாய்ட் பண்றியா ஸ்ரீ?
அது சிச்சி அப்படிலாம் இல்லை சக்தி, உனக்கே தெரியும்ல படிக்கிறதுக்கு நிறைய இருக்குன்னு.
சும்மா சொல்லணும்னு சொல்லாத ஸ்ரீ. நீ எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு என்னை எத்தனை தடவை நீ பார்ப்பேன்னு எனக்கு தெரியும். என்கிட்ட பேசுறதுக்கு ஓடி வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இப்போலாம் என்னை பார்க்கவே மாட்டேற, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேற. ஏன் ஸ்ரீ?
சக்தி அப்படிலாம் இல்லை சக்தி, அது வந்து நீ பிஸியா இருப்பல்ல, உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல, அதுதான்.
யாரு? நான் பிஸியாக இருக்கேன், அதனால நீ டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். சரி, நான் காலேஜில் பிஸியாக இருக்கேன்னு வச்சுக்கோ, அதனால நீ டிஸ்டர்ப் பண்ணலாம். வீட்டில் சார் என்ன பிஸியாக இருக்கேன், வெட்டியாக தானே இருக்கேன். எப்போ மாடிக்கு என்னை பார்க்க வருவேன்ல, இன்னைக்கு ஏன் வரல? கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தோம், ஏன் என்கிட்ட சரியா பேசலாம்?
அது சக்தி, அது வந்து சக்தி, நான் படிக்க போறேன், செமஸ்டர் வேற வரப்போதெல்லாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும்ல, நான் போய் படிக்கிறேன்.
ஏதோ மனசுல வச்சுட்டு இருக்கேன், அது என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டு இருக்கேன், அப்படிதானே? இங்க பாரு ஸ்ரீ, எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லுடி. நான் உன் சக்தி தானே?
ஏன் சக்தியா? நீ ஏன் சக்தினா இல்லை சக்தி, நீ ஷர்மியோட சக்தி. உன்னை நான் இனிமேல உரிமை கொண்டாடவே முடியாதுல்ல, கொண்டாடவும் மாட்டேன்.
ஏய், உன்கிட்ட தாண்டி பேசிட்டு இருக்கேன், அந்த பக்கம் திரும்பிட்டா என்ன அர்த்தம்? இங்க பாரு, என்ன இங்க பாருடி.
சக்தி, என் மனசுல எதுவும் இல்லை. எதனா என்ன உன்கிட்ட நான் சொல்லாம இருப்பேனா? அப்படிலாம் எதுவும் இல்லை, நிஜமா எதுவுமே இல்லை.
நிஜமா எதுவும் இல்லை? அதான் மனசுல எதுவும் இல்லைல்ல, அப்ப என்கிட்ட நார்மலா பேசு. என்னை எப்போ தேடுவேல அந்த மாதிரி தேடு. இப்பெல்லாம் நீ என்னை தேடவே மாட்டேறியடி, என்கிட்ட பேச மாட்டேறீங்க.
ஏ ஸ்ரீ, நீ என்னை தேடாதது, நீ என்கிட்ட பேசாதது எனக்கு ஏதோ ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு. நான் இதெல்லாம் வரைக்கும் இப்படிலாம் ஃபீல் பண்ணதே கிடையாது. ஆனா இப்பெல்லாம் நீ என்னை விட்டு தூரமா போறியோன்னு ஃபீலிங்கா இருக்குடி.
சக்தி, நானாவது தூரமா போறதா? அது பக்கத்துல தான் இருக்கேன், காலேஜ்ல இங்கே தான் இருக்கேன், வீட்லயும் பக்கத்து வீட்டில் தானே இருக்கேன். நீ நினைச்சா என்னை பார்க்கலாம், நான் நினைச்சா உன்னை பார்க்கலாமே. நான் எங்க தூரமா போப் போறேன்?
நீ சொல்றதெல்லாம் சரிதான், என் பக்கத்துல தான் இருக்க, ஆனா என்கிட்ட இருந்து தள்ளி இருக்க. எனக்கு அப்படிதான் தோணுது.
ஐயோ லூசு, அப்பெல்லாம் இல்லை, நான் பக்கத்துல தானே இருக்கேன், நான் ஏன் தள்ளி இருக்க போறேன்? சரி நான் போறேன். நான் சொன்னேன்ல எனக்கு படிக்கிறதுக்கு இருக்குன்னு. சிவா வரத்துக்குள்ளார நான் கொஞ்சம் படிக்கணும். சிவா அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கான். பேசிட்டு வர வரைக்கும் நான் அதுக்குள்ள படிச்சிருவேன். அதுக்கப்புறமா அவன் வந்ததும் அவனுக்கு வர சொல்லிக் கொடுக்கணும். நான் போறேன். என்ன
ம், இதுக்கு மேல நான் எது கேட்டாலும் நீ படிக்கணுங்கிற வார்த்தையை தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டேன்னு தெரியுது. ஆமா, சிவா வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கானே, உனக்கு கோவமா இல்ல?
கோவமா? எதுக்கு கோவப்படணும்?
ஆமா, நீ லவ் பண்றவன் தானே, நீ லவ் பண்ற வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கானே, நியாயமா உனக்கு கோவம் வரணும்ல?
இது என்ன வம்பா இருக்கு சக்தி? லவ் பண்ணிட்டா அவங்க அவங்க கிட்ட மட்டும் தான் பேசணுமா? அப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசக்கூடாதா? அதெல்லாம் தப்பு. சிவாக்கு அவங்க ஃப்ரெண்டை பிடிச்சிருக்கு, அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கான். இப்போ எனக்கு என் ஃப்ரெண்டை பிடிச்சா நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசுவேன். இந்த உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். சிவா கோவப்படலையே. யாரோ உன்கிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க, லவ் பண்ணா லவ் பண்ணவங்க மட்டும் தான் பேசணும்னு. அப்பெல்லாம் இல்லை. ஐயோ, ஒருவேளை நான் தான் தப்பா சொல்றேனோ? ஆமா, நான் வேற லூஸ் இல்ல, ஒருவேளை லூஸ் மாதிரி வளர்றேன்னு நினைக்கிறேன். சரி சக்தி, எனக்கு டைம் ஆகுது, நான் போறேன்.
எவ்வளவு அழகா கேஷுவலா எடுத்துக்கிறேன். ஆனா சில பேர் இப்படி எடுத்துக்க மாட்டாங்களே. உன்னை பார்க்கும்போது தான் மற்றவங்க தப்பா இருக்காங்கன்னு தோணுது. ஆனா நான் இவ்வளவு நாள் நீ தான் தப்பா இருக்கேன்னு நினைச்சிட்டேன். சாரி ஸ்ரீ. ஏய் ஸ்ரீ, ஒரு நிமிஷம் இரு.
என்ன சக்தி?
அம்மா, நேற்று நைட்டு நீ வீட்டுக்கு வந்த தானே?
அது அது
என்ன அது அதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நேற்று நைட்டு நீ வீட்டுக்கு வந்த தானே? வீட்டுக்கு கூட வந்து என்னமோ எனக்கு எடுத்துட்டு வந்தீங்க ஸ்ரீ, என்னமோ எனக்கு கொடுக்க நீ எடுத்துட்டு வந்த, கரெக்டா?
சக்தி, நான் நேற்று நைட்டு வீட்டுக்கு வரவே இல்லை. நீ கனவு கண்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் வரல.
வரலையா? டேய் சக்தி, போர் அதிகமானதுனால இவ வந்த மாதிரி தெரிஞ்சதும் இல்லையே, இவ வந்தா இவகிட்ட நான் பேசினேனே, பேசினேன், வேற என்னமோ என்னமோ நடந்ததே.
ஐயோ சக்திக்கு ஏதோ ஞாபகம் வரக்கூடாது, வந்துடக்கூடாது. சக்தி நான் போறேன். நான் அப்பதான் சொல்லிட்டு இருக்கேன்ல, நான் போறேன்.
ஏய் ஸ்ரீ, ஏன் இவ இப்படி ஓடுறான்? நேற்று வீட்டுக்கு வந்தியான்னு கேட்டது ஒரு குத்தமா? ஆனா நேற்று இவ வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்தது.
இவ வீட்டுக்கு வந்தாலும் நேற்று என்னென்னமோ நடந்திருக்கேன். நமக்கு அப்படித்தானே தோணுது. சரி, சரியா ஞாபகம் வந்து தொலைய மாட்டேங்குது. நேற்று ஸ்ரீ வீட்டுக்கு வந்தாலும் இல்லையா? அட, கார்த்திக் நம்ம கூட தானே இருந்தான். அவன்கிட்ட கேட்டா தெரிஞ்சிட போகுது. மச்சி வரையிரு. சுகந்தி என்னம்மா பண்ணிட்டு இருக்க? டைம் ஆகுதுமா. எல்லாம் ரெடியா? சுகந்தி, சுகந்தி,
இதை வரேங்க, ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்துடுறேன்.
ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகுதுமா, சீக்கிரம்.
அப்பா வந்தாச்சுங்க.
என்ன சுகந்தி ரொம்ப டென்ஷனா இருக்க போல இருக்கு.
சிரிக்காதீங்க, நான் கோவமா இருக்கேன். நீங்க என்னடா கூலா சிரிச்சிட்டு இருக்கீங்க. ஏங்க என்னங்க இதெல்லாம்
சுகந்தி என்னம்மா இங்க வா.
சொல்லுங்க.
இப்ப எதுக்குமா நீ டென்ஷனா இருக்க? டூ டு த்ரீ டேஸ் தானா, அதுக்குள்ள ரிட்டர்ன் வந்துடுவேன், ஓகேவா?
இப்ப என்ன என்னங்க, மாசத்துல நாலு நாள் மட்டும் தான் என் கூட ஸ்பெண்ட் பண்றீங்களே, மத்த நாள் எல்லாம் பிசினஸ் பிசினஸ் இப்படியே ட்ரிப் போயிடுறீங்க.
என்ன சுகந்தி நீ ஸ்ரீகுட்டி மாதிரி பேசலாம் எப்படிமா? அவ தான் குழந்தை, அவளுக்கு புரிஞ்சுக்க தெரியல. உனக்குமா பிசினஸ்னு வந்துட்டா நம்ம இதெல்லாம் பார்த்து தானே ஆகணும். கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் நான் உங்க கூடவே தான் இருக்க போறேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னம்மா வாக்கு இருக்கு சொல்லு? எல்லாமே ராஜசேகர் பார்க்க போறான், நான் உங்க கூட ஸ்பெண்ட் பண்ண போறேன்.
அதுதான் எனக்கு இன்னும் பயமா இருக்கு. எல்லாமே ராஜசேகரனை பார்த்து பாரு பார்த்து பாருன்னு சொல்றீங்க, எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
சுகந்தி மறுபடியும் உனக்கு ராஜசேகர் மேல சந்தேகம் வந்துருச்சா? இந்த சந்தேகம் உனக்கு எப்பதான் போகும்? ம் போகும். எப்ப தெரியுமா? நம்ம ஸ்ரீகுட்டிக்கும் சக்திக்கும் கல்யாணம் ஆன பிறகுதான் உனக்கு இந்த சந்தேகமா போகும். கரெக்டா?
ம் நீங்க சொல்றது உண்மைதாங்க. அப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா எனக்கு வாழ்நாள் முழுக்க சந்தேகமே வராதுங்க.
அது என்ன நடந்துருச்சுன்னா அதுதான் நடக்கும். நடக்காம எங்க போக போகுது? சுகந்தி உனக்கு என்ன இந்த விஷயத்துல சந்தேகமா?
ஆமாங்க, எனக்கு இப்பெல்லாம் எல்லா விஷயத்திலும் சந்தேகமா தாங்க இருக்கு. வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உங்களுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. அது சரி, வீட்டுக்குள்ளே இருக்க எனக்கே தெரியல. நீங்க மாசத்துல நாலு நாளா வீட்டு பக்கமே வரீங்க, உங்களுக்கு எப்படி தெரிய போகுது? இங்க ஸ்ரீகுட்டி வர வர சரி இல்லைங்க, ஒரு மாதிரி இருக்காங்க. அவ எப்ப பாரு ரொம்ப சஹடா இருக்கா. என்ன நடக்குது ஏது நடக்குது எனக்கு ஒண்ணும் புரியாம நான் குழம்பி போயிருக்கேங்க. எப்பவுமே ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்காங்க. நான் என்னன்னு கேட்டாலும் என்கிட்ட அவ சரியா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, முன்னெல்லாம் நம்ம ஸ்ரீச்சலும் ரொம்ப கலகலன்னு இருப்பாளே, அவ இருக்கிற இடமே ரொம்ப சிரிச்சிட்டு கலகலன்னு இருக்கும். ஆனா இப்பெல்லாம் அவளே ஏதோ ஒரு மாதிரி டல்லா இருக்காங்க. உள்ளுக்குள்ள அலறாளா என்ன ஏதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலங்க. குழந்தை முகமே வாடி போயிருக்குங்க. சரி, அவ இப்படி டல்லா இருக்காளே, அவ மைண்ட மாத்துவோன்றதுக்காக நானே வாண்டடா நீ சக்தி வீட்டுக்கு போன்னு சொன்னாலும் அவ இப்பெல்லாம் போக மாட்டாங்க. முன்னாடியெல்லாம் நான் சொல்லாமல ஓடிடுவான், ஓடி போயிட்டு வந்து எட்டு திட்டு வாங்குவான். ஆனா இப்பெல்லாம் நான் சொன்னாலும் போக மாட்டேங்கிறான். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குங்க. அவளுக்கும் சக்திக்கும் ஏதோ பிரச்சனையோ எனக்கு சந்தேகம் வந்து நான் இன்னைக்கு சக்தி கிட்டே கேட்டுட்டேங்க.
என்ன சுகந்தி சொல்ற? சக்தி கிட்ட இதை பத்தி கேட்டியா? என்ன கேட்டா?
கோவப்படாதீங்க, நான் அவளை வேற மாதிரிலாம் கேட்கல. அவகிட்ட சாஃப்டா தான் கேட்டேனே. உனக்கும் ஸ்ரீக்கு ஏதாவது ப்ராப்ளமா, நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது சண்டை போட்டுக்கிறீங்களான்னு தான் கேட்டேனே. மத்தபடி நான் வேற எதுவும் கேட்கல.
நான் கோவப்படலாமா? சக்தி நம்ம வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ள, மாப்பிள்ள கிட்ட நீ போய் என்ன கேட்டா? சரி, அதுக்கு சக்தி என்ன சொன்னான்?
சக்தி, எங்களுக்குள்ள எந்த ப்ராப்ளமும் இல்லை, நாங்க நல்லா தான் இருக்கோம், எல்லாமே நார்மலா தான் போயிட்டு இருக்காண்டின்னு சொன்னோம். ஆனா அவங்க லாஸ்டா ஒரு வார்த்தை கேட்டாங்க, ஸ்ரீ வேற ஏதாச்சும் உங்ககிட்ட சொன்னாலான்னு கேட்டாங்க. நான் எதுவும் என்கிட்ட சொல்லல, அதனால சக்தி உங்ககிட்ட கேட்கறேன்னு கேட்டேன். ஆனா அவன் கேட்ட அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு எனக்கு இப்பவும் புரியலங்க. ஒருவேளை ஸ்ரீக்கும் சக்திக்கும் வேற ஏதாவது ப்ராப்ளம் போயிட்டு இருக்கா?
சுகந்தி உனக்கு எல்லா விஷயத்திலும் சந்தேகமா இருக்கு. அதனால என்ன நடந்தாலும் உனக்கு அந்த சந்தேகத்தை மட்டும் தான் வரவழைக்குது. யார் எது பேசினாலும் உனக்கு அந்த சந்தேகத்தை மட்டும் தான் வரவழைக்குது. இங்க பாரு, சக்தியே சொல்லியாச்சுன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னுட்டு. அது மட்டும் இல்ல, சக்திக்கு ஸ்ரீ தானே என்கிட்ட ராஜசேகர் சொல்லிட்டான். இதை விட உனக்கு வேற என்ன வேணும்? இங்க பாரு, உனக்கு இவ்வளவு பயமா இருந்தா நம்ம சீக்கிரமே சக்திக்கும் ஸ்ரீக்கும் ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுவோமா?
ச்சே, இல்லைங்க, வேண்டாம் வேண்டாம். இப்பதான் ஸ்ரீ படிச்சுட்டு இருக்கான். இதுக்குள்ள நிச்சயதார்த்தம் அது இதெல்லாம் இல்லைங்க, வேண்டாம், படிக்கட்டும். என் சந்தேகத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவும் இல்லைங்க.
இங்க பாருமா சுகந்தி, நீ எப்போ ஓகே சொன்னாலும் சரி, உடனே சக்திக்கும் ஸ்ரீக்கும் நிச்சயத்தை முடிச்சிருவோம். நானும் ரெடியா இருக்கேன், ராஜசேகர் ரெடியா இருக்கான். நீ கவலையே படாத, எதை நினைச்சா கவலைப்படாத, சரியா? நீ ஓன்னு சொல்லு, உடனே முடிச்சிடலாம்.
ச்சே இல்லைங்க, படிக்கிற பிள்ளை அவ, சக்தியும் படிச்சுட்டு இருக்கான். இப்போதைக்கு நிச்சயம் அது இதெல்லாம் வேண்டாங்க. எனக்குள்ள உள்ள ஒரு சந்தேகம் தான், வேற ஒன்றும் இல்லை. படிக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் படிச்சு முடிக்கட்டும். அதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு பார்த்துப்போம், விடுங்க.
சரிம்மா, நான் போயிட்டு வரதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். இங்க பாரு, எது எதுவும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டேன். ஸ்ரீகுட்டியை பார்க்காமலாம் இருந்துடாத, அவளை பார்த்துக்க. அவ வேற நான் இல்லைன்னு அவன் இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பான். அவளை நல்லா பார்த்துக்க. நம்மளோட பொக்கிஷன் அவன், அவளை பத்திரமா பார்த்துக்க. அவளை பார்த்துக்கிறத விட நமக்கு வேற என்ன வேலை இருக்கு? ஜாக்கிரதையா பார்த்துக்க. நான் ரெண்டு மூணு நாள் வந்துடுறேன், சரியா? வந்துட்டு ஒரு டென் டேஸாவது உங்க கூடவே இருக்கிறதுக்கு ட்ரை பண்றேன், ஓகேவா?
இப்படிதான் ஒரு ஒரு தடவை சொல்றீங்க, ஆனா வரீங்க ரெண்டு நாளுக்கு மேல இருக்க மாட்டீங்க. ஆனா ராஜசேகரன் அவர் வீட்லயே தான் இருக்காரு, அவங்க குடும்பத்தோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. ஆனா நீங்க மட்டும்தான் பிசினஸ் பிசினஸ்னு மாடா உழைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இதுல என்ன பெனிஃபிட்னு எனக்கு எதுவும் தெரியலங்க. இங்க பாருங்க, வரவு செலவெல்லாம் நான் வந்து கேட்க மாட்டேன். பணத்தோட விஷயம் வச்சு நான் எதை பத்தி எனக்கு கேட்கவும் மாட்டேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா எனக்கு என் புருஷன் வேணும் இல்லைங்க. என் புருஷன் எங்க கூட எங்க கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டேனா? அவர் மட்டும் அவங்க குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. ஆனா நீங்க என்னடானா ஊர் ஊரா போயிட்டு இருக்கீங்க. எனக்கு கஷ்டமா இருக்குங்க.
சுகந்தி, எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான்மா. இதோ சக்தி படிப்பு முடிக்க போறோம். படிப்பு முடிச்சதும் எல்லா பிசினஸ் பொறுப்புகளையும் சக்தி கிட்ட ஒப்படைச்சிட போறோம்.
நீங்க ஒரு ஊரா சுத்துறது பத்தாதுன்னு இப்போ சக்தி கிட்டையும் கொடுத்து நம்ம வீட்டு மாப்பிள்ளையும் ஒரு ஊரா சுத்த வைக்க போறீங்க. ஏங்க சும்மா இருங்க. சக்திக்கும் பிசினஸ் பொறுப்பை கொடுத்து இப்படி எல்லாத்தையும் பண்ணிடாதீங்க. சக்தி அது ஸ்ரீ கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணட்டும். அவங்க ரெண்டு பேரும் நல்லா நிம்மதியா ஜாலியா என்ஜாய் பண்ணட்டும் லைஃபை. உங்களை மாதிரி அவங்களையும் ஆக்கிடாதீங்க.
சரி சரிம்மா, உன் மாப்பிளைக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கல. உன் மாப்பிள்ளை உன் பொண்ணோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், போதுமா?
ம், பேசுறதெல்லாம் நல்லா வக்கனையா தாங்க பேசுறீங்க, செயல்ல தான் எதுவும் இல்லை.
என்னது செயல் எதுவுமே இல்லையா? என்னடி எல்லாம் மறந்துருச்சான்? அது சரி, ஸ்ரீகுட்டியோட நிறுத்திட்டேன் பாத்தியா? அதனால நீ இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ. ஸ்ரீகுட்டிக்கு தங்கச்சி பாப்போ தம்பி பாப்போ ஏற்பாடு ஏற்பாடு பண்ணியிருந்தா அப்ப தெரிஞ்சிருக்கோண்டி நான் எப்படின்னு. இப்ப கூட ஒன்னும் குறைஞ்சிடலாம். ஸ்ரீகுட்டி காலேஜ் தான் போயிருக்கான். ஃபிளைட்டுக்கு இன்னும் ஒன் ஹவர் இருக்கு. என்ன தங்கச்சி பாப்பாக்கும் தம்பி பாப்பாக்கும் ரெடி பண்ணிடலாமா?
அச்சோ, ஏங்க எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? முடியெல்லாம் நினைச்சோம் சாருக்கு இன்னும் வயசான நினைப்பு வரல போல இருக்குன்னு நினைக்கிறேன்.
யாரை பார்த்து வயசானவன்னு சொல்ற? முடி நரைச்சிட்டா உடம்புல இப்பவும் தெம்பு இருக்குடி. சுகந்தி, நீ எப்பவும் இப்படி சிரிச்சுட்டே இருக்கணுமா? எதை நினைச்சா கவலைப்படாத, நான் இருக்கேன்ல. முத்துவேல் இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்துக்கு எந்த சங்கடமும் வராது. நான் பாத்துக்கிறேன். என் பொண்டாட்டி என் பொண்ணும் எப்பவுமே சிரிச்சபடியே இருக்கணும், சரியா?
கிளம்புறதுக்குள்ள சிரிக்க வச்சிட்டீங்க. நீங்க ரொம்ப கேடிதாங்க.
அப்புறம் புருஷன் பொறுப்பும் இருக்கலாம், அதையும் கரெக்டா நிறைவேற்றணும்ல. சரிம்மா கிளம்பட்டுமா, டைம் ஆகுது.
சரிங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், வந்து எடுத்துக்கோங்க. ஆ ஏங்க உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேங்க. நானும் மஞ்சுவும் இன்னைக்கு ஈவினிங் திருவாரூர் போறோங்க.
திருவாரூரா? ஏன் என்ன விஷயம்?
எல்லாம் நம்ம ஸ்ரீ சக்தி விஷயமா தாங்க. ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் எடுத்துக்கிட்டு அங்க ஒரு சாமியார் இருக்காங்க, அதை போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அது இன்னைக்கு தான் கன்ஃபார்ம் ஆச்சு. அதான் இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்குங்க நானும் மஞ்சுவும் கிளம்புறோம். ஐயோ ஏங்க நானும் மஞ்சுவும் இப்படி திருவாரூர் கிளம்பிட்டா நாளைக்கு நாளைக்கு நைட் அங்கதான், அடுத்த நாள் தாங்க வருவோம். நீங்களும் இப்போ இங்க கிளம்புறீங்க, ஸ்ரீகுட்டி மட்டும் தனியா இருப்பாளே.
ஐயோ என்ன சுகந்தி, என்கிட்டயாவது முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல. நானாவது என் பிசினஸ் ட்ரிப்பை போஸ்ட்போன் பண்ணிருப்பேன்ல.
ஆமாங்க, நான் ஞாபகம் இல்லாம விட்டுட்டேங்க. இப்போ என்னங்க பண்றது? ஸ்ரீகுட்டி தனியா இருப்பாளே, அவ தனியாலாம் இருந்து இதற்கு பழக்கமே இல்லையேங்க.
என்னம்மா எதுக்கு பயப்படணும்? அதான் சக்தி இருக்கானா, சக்தி கிட்ட சொல்லிட்டு போ, சக்தி பத்திரமா பாத்துக்கிட்டோம்.
ஏங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? வயசு பொண்ணு வயசு பையன் கிட்ட விட்டு போறதா? அதெல்லாம் சரியா வராது. நீங்க வேற.
ஏய், என்ன தாண்டி உன் பிரச்சனை? அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க தானே, அப்புறம் அவங்க கிட்ட இவ்வளவு ஒப்படைச்சிட்டு போகாம? இங்க பாருமா, எல்லாமே அப்படி இப்படி நினைச்சு யோசிச்சுட்டு இருக்க கூடாது. சக்தி கிட்ட ஸ்ரீயை பார்த்துட்டு சொல்லிட்டு போவோம். கண்டிப்பா சக்தி நல்லா பாத்துப்போம் ஸ்ரீயை, ஓகேவா? அது மட்டும் இல்ல, ராஜசேகர் இங்க தானே இருக்க போறான். நான் தானே பிசினஸ் ட்ரிப்புக்காக வெளியில போறேன்.
ம் ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். ராஜசேகர் அண்ணா இங்க தானே இருக்காரு. சரி, ஆனா எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்குங்க. வயசு பையன் கிட்ட வயசு பொண்ணை விட்டுட்டு போறமே நினைக்கும் போது. சரி, வேற வழி இல்லையே, அவங்க விஷயமா தானே போறோம். ம் நீங்க சொல்றதும் ஒரு வகையில கரெக்டா தான் இருக்கு. சரிங்க.
கரெக்டாக தான் இருக்கு இல்லம்மா, இது கரெக்டு தான். அப்புறம் சக்தி கிட்ட தான் ஸ்ரீயை ஒப்படைச்சிட்டு போக முடியும். காலம் முழுக்க ஸ்ரீயை அவன் தானே பாத்துக்க போறான். இப்ப பாத்துக்க மாட்டானா என்ன? அதெல்லாம் பாத்துப்போம், நீ கவலைப்படாத. முத்துவேல், டேய் முத்து, இருக்கியாடா? டைம் ஆகுது, இன்னும் என்னடா பொண்டாட்டிக்கிட்ட ரொமான்ஸ்? பாத்தியா உங்க அண்ணனுக்கு குழப்ப பாத்தியா? டேய் வரேன்டா, இங்க ஒன்றும் ரொமான்ஸ் எல்லாம் இல்லை. இவன் தான் பார்த்தான் ரொமான்ஸ். இங்க எங்க ரெண்டாவது ரெடி பண்ணலாம்னாக்கா வயசாயிடுச்சுங்கிறான். இவகிட்ட நான் என்ன ரொமான்ஸ் பண்றது? பிசினஸ்க்கு போற இடத்துலலாம் யாரையாவது பிடிச்சி ரொமான்ஸ் பண்ணணும். என்ன சுகந்தி, ரெடி பண்ணிடவா?
ஏங்க நீங்க இப்படி சொல்லிட்டா நான் கோவப்பட்டுருவேனா? உங்களுக்கு அந்த அளவுக்குலாம் விவரம் போதாது. நீங்க அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க. வாங்க.
அடிப்பாவி, என்ன இப்படி சொல்லிட்டேன்?
ஐயோ ஏங்க நீங்க வேற, என் புருஷன் அந்த அளவுக்கு தங்கமானவருன்னு சொன்னேன். எல்லாத்தையும் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சரி சரி வாங்க, வெளியில மஞ்சு அண்ணனை வெயிட் பண்றாங்களே, வாங்க.
சும்மா சொன்னேம்மா. சரி வா போ. டேய் என்னடா அங்க ஃபிளைட்டுக்கு டைம் ஆகுது, கிளம்பு நேரத்துல நீ என்னமோ பொண்டாட்டிக்கிட்ட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க. எது ரொமான்ஸ்? நானு உன் தங்கச்சிக்கிட்ட. ஆட போடா நீ வேற. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எப்பவுமே வீட்லயே இருக்க மாட்டேனா, பிசினஸ் ட்ரிப்புக்குன்னு கிளம்பிட்டே இருக்கேனா. ஒரே புலம்பு புலம்பி தள்ளிட்டா இவ்வளவு நேரத்துக்கு. ஆமாண்டா, தங்கச்சி சொல்றது சரிதானே. ஆனா தங்கச்சிமா ரொம்ப சாரிம்மா, இந்த அண்ணனுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது, அதனாலதான் உன் வீட்டுக்காரனையே அனுப்பிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நானே போயிடுவோமா. இந்த பிசினஸ் டீலிங்ஸ் எல்லாம் நம்ம பெருசா பேசி பழகுனது இல்லையா, அதனால தான் நான் போறது இல்லைம்மா. அதுக்காக தான் முத்துவேலையே அனுப்பிட்டு இருக்கேன். தங்கச்சிமா, இந்த அண்ணன் மேலே உனக்கு கொஞ்சம் கோவம் இருக்கும்னு நினைக்கிறேன், சாரிம்மா.
சரி இல்லண்ணா, இவரே போயிட்டு இருக்காரா, எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணலையேன்னு எனக்கு கொஞ்சம் கோவம், அதான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லண்ணா. அப்புறம் என்னண்ணா, சுகந்தி கேட்கறது கரெக்ட் தானேண்ணா? நீங்களே பிசினஸ் ட்ரிப் பிசினஸ் ட்ரிப்னு மாசத்துல இருபத்தி நாலு நாள் இருபத்தஞ்சு நாள் இப்படி சுத்துறீங்க. நாலு நாள் அஞ்சு நாள் தான் வீட்டுக்காக ஒதுக்குறீங்க. அப்ப சுகந்தி கேள்வி கேட்க தானே செய்வா? ஏங்க நீங்களும் இது என்ன ஏதுன்னு கத்துக்கிட்டு நீங்களும் போகலாம்லங்க.
அதுக்கு என்ன மஞ்சு, சீக்கிரமே கத்துக்கலாம். கத்துக்காமலா போயிடுவேன்.
அதை முதல்ல செய்யுங்க. நீங்களும் போனீங்கன்னா தான் அண்ணன் கொஞ்ச நாளைக்கு வீட்டுல இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார்ல.
சரி சரி, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? இனி இப்படிலாம் பேசிட்டு இருப்பீங்க. டேய் ராஜசேகர், இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான்டா ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. நீ அதெல்லாம் பத்தி கவலைப்படாத. பிசினஸ் வேலைலாம் நான் பாத்துக்கிறேன். நீ இங்க இருக்கிற பிசினஸ் மட்டும் பாரு, சரியா? அதுக்கு என்னடா, பாத்துடலாம். சரிடா முத்து, டைம் ஆகுது, ஃபிளைட்டுக்கு கிளம்பலாமா? ஏய் என்ன கிளம்பலாமா? அதெல்லாம் நான் போய்ப்பேன், நீ வரணும்னு அவசியம் இல்லை. டிரைவர் இருக்கான்ல, என்னை கூட்டிட்டு போய் ட்ராப் பண்ணிடுவான். நீ இரு, நீ இருந்து பாரு. நீ வர ஆஃபீஸ்க்கு கிளம்பணும்ல, டைம் ஆகுதுல, நான் கிளம்புறேன், சரியா? சரிம்மா தங்கச்சி, கிளம்புறேன்.
ஆ சரிங்கண்ணா, பிசினஸ் எல்லாம் முடிஞ்சதும் டக்குன்னு வாங்கண்ணா. பாவம் ஸ்ரீகுட்டியும் சுகந்தியும் நீங்க இல்லாம ரொம்ப தவிச்சு போறாங்க, சீக்கிரம் வந்துருங்க.
அதுக்கு என்னம்மா, பிசினஸ் முடிஞ்சதும் உடனே வர வேண்டியதான். சரி கிளம்புறேம்மா, ஓகேவா? ஸ்ரீகுட்டியை பத்திரமா பாத்துக்கா.
ஆ சரிங்க. ஆ எங்க நாங்களும் திருப்பூர் கிளம்புறோம், சரிங்களா?
ஆமாண்ணா, அந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இதோ இரு சொல்லிடுறேன். ராஜசேகர், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதோ இப்ப நானும் ஹைதராபாத் கிளம்பிடுவேன். அப்புறம் சுகந்தியும் மஞ்சுவும் ஈவினிங் திருப்பூர் கிளம்புறாங்களாமா. வரதுக்கு ரெண்டு நாள் ஆகுமாமா. நீயும் சக்தியும் தானே இருப்பீங்க, ஸ்ரீ பத்திரமா பாத்துக்கோங்க, சரியா? அதுக்கு என்னடா, ஸ்ரீயை பாத்துக்கணும் நீ சொல்லணுமா என்ன? அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், கவலைப்படாத. நீ பத்திரமா கிளம்பு.
அட அண்ணா, நீங்க இது சொல்லணுமா? அதெல்லாம் இவர் இருக்கார் இல்லைங்க, இவர் ஸ்ரீயை பத்திரமா பார்த்துப்பாரு, நீங்க கவலைப்படாதீங்க.
சரிம்மா, சரிடா, நான் கிளம்புறேன்.
முத்துவேல் அண்ணன் கிளம்பிட்டாங்க. சரி நாங்களும் போய் எங்க ட்ரெஸ்ஸஸ் பேக் பண்றோங்க. ஏங்க நீங்க ஆஃபீஸ் கிளம்பலையாங்க?
மஞ்சு, நீ என்ன பண்ணு, போயிட்டு எனக்கு ஒரு மூணு நாளைக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் பேக் பண்ணு, போமா.
மூணு நாளைக்கு ட்ரெஸ்ஸஸா? ஏங்க ஆஃபீஸ்ல தங்க போறீங்களா என்ன?
ஆஃபீஸ்ல தங்க போறது இல்லம்மா, நான் தங்க போறது பெங்களூர்ல.
பெங்களூரா? என்னங்க சொல்றீங்க? இப்போ நீங்க எதுக்கு பெங்களூர் போகணும்? ஏங்க அண்ணன் உங்களை ஆஃபீஸை பார்த்து சொல்லிட்டு விட்டுட்டு போனா நீங்க என்ன பெங்களூர்ல தங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சும்மா விளையாடிட்டு இருக்காதீங்க.
மஞ்சு, நான் விளையாடலாம் இல்லம்மா, நான் பெங்களூர் கிளம்புறேன். ஓ சீக்கிரமா போயிட்டு என் ட்ரெஸ்ஸஸ்லாம் பேக் பண்ணு. ஒரு மூணு நாலு நாளைக்கு நான் பெங்களூர்ல தான் இருக்க போறேன். எப்போ முத்துவேல் இங்க வரானோ அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நான் வந்துடுவேன், சரியா?
ஏங்க என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க? அப்ப எங்க ஆஃபீஸை யார் பாக்குறது? நீங்க என்ன பெங்களூர் போறேன்றீங்க, என்ன விஷயமா போறீங்க? ஏதாவது நம்ம பர்சனல் விஷயமாங்க?
மஞ்சு, இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுமா. நான் சொல்றேன்னா போய் என் துணிங்களை மட்டும் பேக் பண்ணு. நான் கிளம்பணும், டைம் ஆகுதுமா. போமா, சீக்கிரம் போ. ஆ அப்புறம் நீயும் வேற திருப்பூர் கிளம்புறேன்னு சொன்னா நீயும் பத்திரமா போயிட்டு வா. சக்தி கிட்ட சொல்லிட்டு போ, வீட்லயே இருக்க சொல்லு, பத்திரமா இருக்க சொல்லு. அந்த ஸ்ரீ அவ வீட்டுல இருப்பான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஆள் பார்த்துக்கணும்னு அவசியம்லாம் இல்லை, அவளை அவளை பார்த்துப்பான். எல்லாரும் வளர்ந்தவங்க தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா?
நீ பத்திரமா திருப்பூருக்கு போயிட்டு வா, சரியா? சக்தி கிட்ட சேஃபா இருக்க சொல்லு. அவனும் பார்த்துப்பான் தான், இருந்தாலும் அப்பப்ப சக்திக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டானா என்ன பண்ணான்னு கேட்டுடுறேன், ஓகேவா? சரி, எனக்கு டைம் ஆகுது, நானும் கிளம்புறேன்.
ஏங்க நில்லுங்க, நான் கேட்டுட்டே இருக்கேன், கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ எதுக்கு நீங்க பெங்களூர் போறீங்க? அண்ணா ஹைதராபாத் கிளம்பிட்டாங்க, நீங்க என்ன பெங்களூர் போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஏங்க நீங்க என்ன விஷயமா போறீங்க?
பிசினஸ் விஷயமா போறேன் மஞ்சு.
பிசினஸ் விஷயமாவா? நீங்க தான் சொன்னீங்க எனக்கு மத்த டீலிங்ஸ் எல்லாம் பேச தெரியாது, அதனால நான் போகாம இருக்கேன்னு சொன்னீங்க. இப்போ என்ன பெங்களூர் போறேன்னு சொல்றீங்க? என்னங்க நடந்துட்டு இருக்கு?
மஞ்சு, உன்கிட்ட எல்லா விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. போய் என் ட்ரெஸ்ஸை பேக் பண்ணு. ஆ அப்புறம் நான் பெங்களூர் போறேன்னு சுகந்தி கிட்ட சொல்லாத. சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன். சொல்லாத, சொல்லாம இருந்தீன்னா உனக்கு நல்லது. நீ சொல்லிட்டீன்னா சுகந்திக்கு நல்லது இல்லை, பாத்துக்க. ஆ ஹோய், உன்னதான், ஏய் உன்னதான் கூப்பிடுறேன், இங்க பாரு.
ஐயோ ஏங்க இப்படி பக்கத்துல வந்து நிப்பீங்க?
சாரி சாரி, அது நான் கூப்பிட்டுட்டே இருந்தேன்னா நீ போயிட்டே இருந்தியா, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல, கொஞ்சம் பக்கத்துல வந்துட்டேன். I'm sorry. ஆமா கூப்பிட்டுட்டே இருக்கேன், போயிட்டே இருக்கேன், காதுல விழலையா?
கூப்பிட்டீங்களா என்னையா? ஆமா, என்ன என்ன பாஸ் கூப்பிட்டீங்க?
பாஸோ மொபைல். ஆ ஆ ஹோய் ஹோய்னு ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருந்தேன்ல, காதுல விழல?
என்ன சொன்னீங்க? ஓயா,
ம் ஆமா, ஹோய் ஹோய்னு கூப்பிட்டேனே.
நீங்க ஓய் ஓய்னு கூப்பிடுறதுக்கு நான் என்ன ஆடா இல்ல மாடா? ஏங்க ஆடு மாடா ஓட்டுறீங்க பாஸ்? என் பேர் சுபி பாஸ், சுபின்னு கூப்பிடலாம்ல? ஒருவேளை உங்களுக்கு சுபின்னு கூப்பிட பிடிக்கலன்னா நான் உங்களை எவ்வளவு அழகா பாஸ்ன்னு செல்லமா கூப்பிடுறேன். அந்த மாதிரி நீங்க கூட எனக்கு செல்லமா பேர் வச்சு கூப்பிடலாம். அப்படி கூட கூப்பிட்டு போலாம்ல. அதை விட்டுட்டு ஏதோ ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி ஹோய் ஹோய்னாக்கா நான் எப்படி திரும்ப வேணாம்?
பாஸுங்கிறது செல்லமா கூப்பிடுறது அப்படிதானே?
ஏன் அஃப்கோர்ஸ் செல்லமா பாஸ். நல்லா இருக்கல பாஸ்?
ம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, எனக்கு எதுக்கு செல்லமாலாம் பேர் வச்சு கூப்பிடுறேன்? அப்படி கூப்பிட வேண்டிய அவசியம்?
அது அது வந்து வந்து அது ஒன்றும் இல்லை பாஸ். அதான் நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, என்ன என்ன பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளைய கூட ஓட்ட விடுறேன்னு சொன்னீங்கல்ல. ஸோ இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்றீங்க, உங்களுக்கு செல்லமா பேர் வச்சு கூப்பிடலன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனாலதான் பாஸ் அப்படி கூப்பிடுறேன் பாஸ். ஏன் பாஸ் நான் உங்களுக்கு செல்லமா பேர் வச்சு கூப்பிடக்கூடாதா பாஸ்?
அப்போ முடியல, தெரியாம கேள்வி கேட்டுட்டேன், விட்டுரு. சரி அதெல்லாம் விடு. நாளைக்கு காலையில எத்தனை மணிக்கு ஊருக்கு கிளம்புற?
Early morning four o'clock train, நாலு மணிக்கு கிளம்புறேன். ஏன் கேட்குறீங்க?
அது இல்லை தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ம் ஓகே ஓகே, நான் த்ரீ தேர்ட்டிக்கெலாம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுவேன். நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்க?
நான் நானா நான் எதுக்கு வரணும்?
<laughs> பாஸ், உங்களை பத்தி நான் ரொம்ப புரிஞ்சுக்கலனாலும் கொஞ்சம் புரிஞ்சிருக்கேன் பாஸ். பார்த்து பேசி பழகுன இந்த ரெண்டு மூணு நாள்ல கொஞ்சம் புரிஞ்சிருக்கேன். எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு முடிவு பண்ண நீங்க இங்க இருந்து பண்ண மாட்டீங்க, அங்க வந்துதான் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்க?
நானும் த்ரீ தேர்ட்டிக்கு தான் வரேன்.
தேங்க்ஸ்ங்க.
எதுக்கு என்ன தேங்க்ஸும்?
இல்லை, என் ப்ராப்ளம்லாம் ஒரு ப்ராப்ளமானு நினச்சி சும்மா லேஸில் எடுத்துக்காம என்னோட ப்ராப்ளத்தை எப்படியாவது சால்வ் பண்ணணும்னு என் கூட வரைக்கும் வரேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுக்கு அதுக்கு தான் இந்த thanks.
அப்புறம் உன் ப்ராப்ளத்தை நான் எப்படி லேஸில் எடுத்துக்க முடியும்? அதை கண்டிப்பாக சால்வ் பண்ணணும்ல. சால்வ் பண்ணாதானே நிம்மதியாக இருக்க முடியும். அதனால தான் சரி த்ரீ தேர்ட்டிக்கு வீட்டுக்கு வரேன். கிளம்பி ரெடியாக இரு, நானே கூட்டிகிட்டு போகிறேன். சரியா?
அப்பாடா, நான் எப்படா அந்த டைமுக்கு தனியாக போகணுமே நினச்சேன். இந்த அண்ணனை கூப்பிட்டா கண்டிப்பாக அவன் வர மாட்டான், நான் தூங்கணும் போடின்னு சொல்லிடுவான். நான் எப்படா தனியாக போகிறதுன்னு நினச்சேன். ரொம்ப thanks கூட துணையாக வரதுக்கு.
Thanks எல்லாம் வேண்டாம், இது என்னோட கடமை. நான் தானே துணையாக இருக்கணும். கண்டிப்பாக துணையாக வருவேன்.
ம் ஓகே. ஆமாம், நான் ரெண்டு நாள் ஆகுமே திரும்பி ஊருக்கு வர்றதுக்கு. அது வரைக்கும் நீங்கள்?
அதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் பண்ணிட்டேன். என்ன நினச்செல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். நீ எப்போ திரும்பி வந்தாலும் திரும்பி வரும்போதும் உன் கூட நான் வருவேன். சரியா?
Thanks, thank you so much. சத்தியமாக நான் இதை எதிர்பார்க்கல.
ஏய் சும்மா சும்மா thanks சொல்லிட்டு இருக்காத. நீயே வச்சுக்கோ உன் தேங்க்ஸா. அதான் சொல்லிட்டேன்ல, என்கிட்ட ஹெல்ப் பண்ணி கேட்டிருக்கான். என் கடமையை நான் செய்யணும்ல, அதான் செய்கிறோம்.
உன்னை போல ஒருத்தரை நான் பார்த்ததே இல்ல. உன் உசுரு பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல.
உங்கள் கடமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.